வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 மார்ச் மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை முன்னறிவிப்பு. சில செய்தி துளிகள். கடந்த 2024 சுனிதா வில்லியம்ஸ் செயற்கைக்கோள் மூலம் நிலவில், அதாவது விண்ணில் ஆய்வு செய்வதற்காக 2024 ஜூன் மாதம் செயற்கைக்கோள் மூலம் புறப்பட்டு சென்றார் விண்ணிற்கு. ஆனால் 9 நாட்கள் விண்ணில் ஆய்வு செய்து மீண்டும் பூமிக்கு திரும்புவார் என்று திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் சென்ற செயற்கைக்கோள் சிறிது பழுதின் காரணமாக 9 நாட்கள் என்பது 9 மாதங்களாக நீடித்தது. 9 மாதங்களுக்கு பிறகு மீண்டும் டிராகன் செயற்கைக்கோள் மூலம் மீண்டும் மீட்டு வரப்பட்டார். இன்று மார்ச் 19ஆம் தேதி அதிகாலை 4:24 நிமிடத்தில் மீண்டும் பூமியில் கால் பதித்தார். மீண்டும் ஒரு மீட்ட குழுவினர்களுக்கும் சுனிதா வில்லியம்ஸுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதோ வானிலை அறிக்கை. இன்று மார்ச் மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை. இன்று அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடலோரங்களில் லேசான மழைப்பொழிவு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களில் லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதிய மாலை நேரங்களில் உள்பகுதியிலும் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், மேலும் தேனி இந்த இடங்களுக்கெல்லாம் உள்பகுதியிலும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இலங்கைக்கு தெற்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு நாளை மார்ச் 20, 21 தேதிகளில் குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் நாளை மார்ச் 20ஆம் தேதி முதல் தென் மாவட்டங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மார்ச் 19ஆம் தேதி சற்று கூடுதலான இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல், கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதி, மேலும் நீலகிரி மாவட்டத்திலும் ஆங்கங்கே அங்கங்கே மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. குறைவான பரப்பில் இன்று குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட உள்பகுதியிலும் இன்று ஆங்காங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் இன்று வெப்பநிலையை பொறுத்தவரை வட மாவட்டங்களுக்கு சற்று அதிகரித்தே காணப்படும். தென் மாவட்டங்களுக்கு இன்று வெயிலின் தாக்கம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. இன்று முதல் ஒரு இரு டிகிரி செல்சியஸ் தென் மாவட்டங்களுக்கு குறைய வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களுக்கு தொடர்ந்து வெயிலின் தாக்கம் நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மார்ச் 20ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் தென் மாவட்டங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோரங்களிலும் உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர் இந்த மாவட்டங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வெயில் வந்த பிறகும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியம் மாலை நேரங்களில் அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடலோரங்கள் உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகும் தென் மாவட்ட உள்பகுதியில் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு காற்றின் வருகையின் காரணமாக நாளை முதல் அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடலோரங்களும் உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 20ஆம் தேதி வட மாவட்டங்களை பொறுத்தவரை தொடர்ந்து வெப்பநிலையை சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 21ஆம் தேதி தென் மாவட்டங்களில் அதிகாலை நேரங்களில் கடலோரங்கள் உள்பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை தொடர வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மார்ச் 21ஆம் தேதி மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி நிலவரக்கும் இருக்கும்பதால் கூடுதலான வெப்ப நீராவியை, அதாவது கிழக்கு காற்றை கொண்டு வரும் என்பதால் அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்ட கடலோரங்கள், தென் மாவட்ட கடலோரங்களில் மழை கிடைத்தாலும் உள்பகுதியிலும் மாலை நேரங்களில் ஆங்காங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 22ஆம் தேதி, மார்ச் 23ஆம் தேதியும் அதிகாலை நேரங்களில் கடலோரங்களில் ஆங்காங்கே மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு மதிய மாலை நேரங்களில் உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 23ஆம் தேதி, மார்ச் 24ஆம் தேதியும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கடலோரங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய மாலை நேரங்களில் உள்பகுதியில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 25ஆம் தேதி முதல் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மார்ச் 25 விட 26 மேலும் மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. படிப்படியாக வெயில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 25ஆம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கும் வெயில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. 38 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் தென் மாவட்டங்களுக்கும் 37 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மார்ச் 26ஆம் தேதிக்கு பிறகு தொடர்ந்து மழை என்பது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை தொடர்ந்து நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தொடர்ந்து வருகிற மார்ச் 26ஆம் தேதிக்கு பிறகு வெயில் மட்டுமே சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். இன்று மார்ச் 19ஆம் தேதி புதன்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடலோரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதியம் மாலை நேரங்களில் பெரும்பாலும் மாலை நேரங்களில் தென் மாவட்ட உள்பகுதியிலும் ஆங்கங்கே ஆங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாகும். மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஆங்கங்கே ஆங்கங்கே ஒரு சில இடங்களில் குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மார்ச் 20ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடலோரங்கள் உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மேலும் ராமநாதபுரம் இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வெயில் வந்த பிறகும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை தொடர வாய்ப்புள்ளது. மாலைக்கு பிறகு முற்றிலுமாக மழை விலக வாய்ப்புள்ளது. நாளை 20ஆம் தேதியை பொறுத்தவரை மார்ச் 21ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடலோரங்கள் உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை, அதிகபட்சம் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 22ஆம் தேதி மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் 22ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட கடலோரங்கள், டெல்டா மாவட்ட கடலோரங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு உள்பகுதியில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 22 விட 23 மேலும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகள் கூடுதலான பரப்பில், கேரளாவிலும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 24ஆம் தேதியும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் மார்ச் 25ஆம் தேதி முதல் மழையின் தீவிரம் படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளது. மார்ச் 25ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் 38 டிகிரி செல்சியஸ் வரை மீண்டும் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கும் மார்ச் 26ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெயில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் நேற்று அதிகபட்சம் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில், ஆனால் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படுகிறது. அதிகபட்சம் 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில், அதாவது மார்ச் 22, 23, 24 தேதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சி இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் நிகழ்வு பெரிய காற்றை கொடுக்க வாய்ப்பில்லை. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக வரக்கூடிய நாட்கள் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மார்ச் 20ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.
மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 9 மாதங்களாக விண்வெளியில் ஆய்வு செய்து மீண்டும் பூமிக்கு திரும்பி வந்த இந்திய வம்சாவளியான சுனிதா வில்லியம்ஸுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பத்திரமாக மீட்ட குழுவினர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.